அந்த ஞானம் ஒளி கண் புருவத்தின் அருகிலிருந்து நமக்கு அறியாமலே சில விஷயங்கள் நடக்கும். இந்த உச்சி படிப்பு என்பது ஐயா விசேஷமாக சொல்கிறார். உச்சிக்கால் பாடச் சொல்லு, உள்மகிழ்ந்து அவனை வாழச் சொல்ல அப்படிங்கிறார். வேற எதுவும் எதுவும் கேட்க வேண்டாம் ஐயா. வார வாரம் வீட்டில் உட்காந்து விளக்கு வச்சுட்டு கண்ணை முடிக்க உட்காந்து படிச்சுட்டே இருங்க. ஏழு தடவை, எட்டு தடவை, அஞ்சு தடவை, எவ்வளவு உடம்பு டயர்டாக அது வரைக்கும் படிச்சு கொண்டு இருக்கும். வார வாரம் உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும். ஏழு நாளைக்கு மாற்றம் கிடைக்கும். வியாபாரமா இருக்கட்டும், குடும்ப பிரச்சனையா இருக்கட்டும், தொழில் விஷயமா இருக்கட்டும், கல்யாண காட்சிகளா இருக்கட்டும், எது இருந்தாலும் இந்த உச்சி படிப்பு முறியடித்து உங்களை சந்தோஷ மகிழ்ச்சி படுத்துதான் இந்த உச்சி படிப்பு. இந்த உச்சி படிப்பை நான் ரசித்து ரசித்து ஐயாவை பார்த்து பார்த்து மகிழ்ந்து வர்ணம் பூசி நான் படித்ததுனால்தான் முகப்பாட்டு கடைசி வரைக்கும் நாவிலே வருகிறது. அகிலத்திற்கு எந்தெந்த வரிகளிலே எப்படி ஆண்டம் பாடி போகணும் என்பதை ஐயா பிரபஞ்சத்தில் நமக்கு தெரியப்படுத்துகின்றார். அதனால் உச்சிக்கால் படிப்பு உக உகந்த படிப்பு என்று சொல்லி நாம் தொடங்குவோம். ஒரு அஞ்சு தடவையாவது வாசிக்கலாம். ஐயா அவருடைய சிறப்பு என்னென்று நாம் அறியலாம். ஐயா துணை உச்சி படிப்பு. சிவ சிவா ஹரி குரு சிவ சிவா
சிவ சிவா குரு சிவ சிவா
சிவ சிவா ஹரி குரு சிவ சிவா.
சிவ சிவா குரு சிவ சிவா.
மூல குரு இறை சூழ் மகிழில் எல்லாம் சிவ சிவா சிவமண்டலம்.
அல்லாஹ் சிவ சிவா சிவமண்டலம்.
ஹரிநாராயண குரு சிவ சிவா சிவமண்டலம்.
ஹரி நாராயண குரு சிவ சிவா சிவமண்டலம்.
நாதன் குருநாதன் சிவ சிவா சிவமண்டலம்.
நாதன் குருநாதன் சிவ சிவா சிவமண்டலம்.
பரலோகம் அனந்த பட்சமா நாராயண சிவ சிவா சிவமண்டலம்.
பரலோகமளந்த வச்சமா நாராயண சிவ சிவா சிவமண்டலம்.
திருவுக்கும் சடை குரு சிவ சிவா சிவமண்டலம்.
தேவோம் தலை குரு சிவ சிவா சிவமண்டலம்.
செங்கந்திரு குரு சிவ சிவா சிவமண்டலம்.
எங்கந்திரு குரு சிவ சிவா சிவமண்டலம்.
சன்னாதி குரு சிவ சிவா சிவமண்டலம்.
சன்னியாசி குரு சிவ சிவா சிவமண்டலம்.
மகாகுரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம்.
மகாகுரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம்.
ஹரிநாராயண குரு சிவ சிவா சிவமண்டலம்.
ஹரிநாராயண குரு சிவ சிவா சிவமண்டலம்.
நாதன் குருநாதன் சிவ சிவா சிவமண்டலம்.
ஆனந்து ஆனந்த் சிவ சிவா சிவமண்டலம்.
பரலோகம் அளந்த பச்சமால் நாராயண சிவ சிவா சிவமண்டலம்.
பரலோகமானந்த வக்கியமா நாராயண சிவ சிவா சிவமண்டலம்.
திருவுக்கும் சடை குரு சிவ சிவா சிவமண்டலம்.
திருவோம் தலை குரு சிவ சிவா சிவமண்டலம்.
செங்கந்திரு குரு சிவ சிவா சிவமண்டலம்.
செங்கந்திரு குரு சிவ சிவா சிவமண்டலம்.
சம்மாசி குரு சிவ சிவா சிவமண்டலம்.
சன்னியாசி குரு சிவ சிவா சிவமண்டலம்.
மகா குரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம்.
மகாகுரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம்.
ஹரிசங்கார குரு சிவ சிவா சிவமண்டலம்.
ஹரிசங்கார குரு சிவ சிவா சிவமண்டலம்.
மகா குரு சிவ சிவா சிவகுரு மண்டலம்.
மகாகுரு சிவ சிவா சிவகுரு மண்டலம்.
மண்டலம் குரு மண்டலம் ஆயான் குரு மண்டலம்.
மண்டலம் குரு மண்டலம் மாயா குரு மண்டலம்.
குண்டலம் குரு குண்டலம்.
குண்டலம் குரு குண்டலம் சிவ சிவா குரு மண்டலம்.
சங்கம் நதி குண்டலம் தரணி குரு குண்டலம்.
தங்கம் நதி குண்டலம் தரணி குரு குண்டலம்.
தரணி அது குண்டலம் தரணி புகழ் குண்டலம்.
தரணி அது குண்டலம் தரணி குண்டலம்.
சிவ சிவா எங்கும் நிறைந்தவர் ஏகமயமாய் நின்றவர் சிவ சிவா. ஏக குருவாக படைத்து அது நிறைந்தவர் சிவ சிவா.
ஏக குருவாக வாழ்த்து அது நிறைந்தவ சிவ சிவா.
படைத்து நிறைந்தவர் பாலன் வடிவு கொண்டவர்.
தாத்தா தாத்தா
பங்காளர் பங்காளர் பரலோ
அளந்தவர் அளந்தவர் திருமால் ஆதிகுரு சன்னாசி.
சிவ சிவா சன்னாசி செந்தில் வேல் வடிவும் அவர்.
சிவ சிவா சந்நியாசி
செந்தில் வேல் சன்னாசி செந்தில் வேலவர் வடிவும் புகழ் படைத்தவர் மாய நிறமானவர் அவர் சிவ சிவா.
வடிவும் புகழ் படைத்தவர் மாய நிறமானவர் அவர் சிவ சிவா.
கங்கை கண்ணானவர் காரணம் நிறைந்தவர்.
கங்கை கண்ணானவர் காரணம் நிறைந்தவர்.
நிறைந்து நிறைந்தவர் ஏகமெல்லாம் நிறைந்தவர்.
நிறைந்து நிறைந்தவர் ஏகமெல்லாம் நிறைந்தவர்.
எங்கும் நிறைந்தவர் ஏகமாய் நின்றவர்.
எங்கும் நிறைந்தவர் ஏகமாய் நின்றவர்.
மண்டலம் புகழ் படைத்த மாயான் குரு சன்னாசி.
மண்டலம் புகழ் படைத்த மாயான் குரு சந்நியாசி.
சிவ சிவா தந்தே நன்னாய் தன்னானாய் தந்தே நன்னாய் தன்னானாய்.
சிவ சிவ தந்தே நன்னாய் தன்னானாய் தந்தே நன்னாய் தன்னானாய்.
சிவ சிவதானமானாசீனா அரி நன்றாக குருவேதோனை.
சிவ சிவதானமானாசீனா ஹரி நன்றாக குருவே துணை.
சிவ சிவதந்தே நன்னாய் தென்னானாய் தெந்தி நன்னாய் தென்னானாய்.
சிவ சிவ செந்தே நன்னாய் தென்னானாய் செந்தே நன்னாய் தென்னானாய்.
சிவ சிவ தன்னானாய் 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 தன்னானாய்.
சிவ சிவ தன்னானாய் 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 தன்னானாய்.
சிவ சிவதானானோம் தானானோம் தானானும் தானானோ.
சிவ சிவ தானானோ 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 தானானோ.
சிவ சிவ நானானோ நானானோ நானானம் நானானோ.
சிவ சிவ நானானோ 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 நானானோ.
சிவ சிவ தந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னம்.
சிவ சிவ தந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னம்.
மகாலிங்கம்
மகாலிங்கம்
சிவாலிங்கம்
சிவாலிங்கம்
குருலிங்கம்
குருலிங்கம்
தேரோலிங்கம்
தேரோலிங்கம்
ஏகாலிங்கம்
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 ஹரிலிங்கம்
ஹரிலிங்கம்
லிங்காலிங்கம்
லிங்காலிங்கம்
சொர்க்கலிங்கம்
சொர்க்கலிங்கம்
சோகாலிங்கம்
சோகாலிங்கம்
ஆதிலிங்கம்
ஆதிலிங்கம்
அருள்லிங்கம்
அருள்லிங்கம்
ஐயாடங்காலிங்கம்.
திங்களையாடங்காலிங்கம்.
ஐயாவில் இருந்து விடுதலை கிடைக்கும். காரணம் சொல்லிக் கொண்டு இருக்கக்கூடாது. நம்மளை ஐயா உழைப்பிலேயோ உணவிலேயோ ஆடை வஸ்திரங்களிலேயோ அன்பிலேயோ திருமண வாழ்விலேயோ ஐயா நமக்கு எந்த தடையும் கொடுப்பதில்லை. அவர் நாமத்தை சொல்ல வேண்டும். இந்த கலி மூலிகடிப்பதற்கு ஐயாவுடைய நாமத்தை சொன்னால்தான் இந்த பிரபஞ்ச சடலம் ஐயாவுடைய உடலாக ஐயாவுடைய பிரபஞ்சமாக நமக்கு சாத் கொடுக்கும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஐயாவுடைய நாமத்தை சொன்னால் பொழுதுபோக்கும் தெரியாது, கேட்டுக்கொண்டே இருக்கலாம் போல நதி போல் ஓடிக்கொண்டே இருக்கும், வளைந்து வளைந்து.
ஒரு காரணத்தை சொல்லி முடிக்க முடியாது. ஏரணியோன் மாயோன் இவ்வுலகில் தபசு பண்ணி காரணம் போல் செய்த கதை கட்டுரைக்க பூரணமாய் ஆராய்ந்து பாட அடியேன் சொல் தமிழுக்குதவி நாராயணர் பாதம் நாவினை வந்துதிக்க என்ற நாள் வரிதான். இந்த நாள் வரிக்கு கருத்தை ஆரம்பித்தால் சொல்லிக் கொண்டே இருக்கலாம். நாலு மணி வரைக்கும் விடிந்தாலும் அந்த கருத்து பெறாது. ஏரணியோன் மாயோன் இந்த யுகத்திலே யுகங்கள் யுகங்களாக தபசுகள் செய்து தவத்தின் மூலமாய் அந்த அகிலத்திரட்டுக்கு அழகான சொற்களை மலராக விரிசனமாக தொடுத்து எடுத்து அந்த காப்பை நிறைவேற்றுகின்றான். நிறைவே நிறைவேற்றுகின்ற காப்பு தமிழ் மொழிகளுக்கு நாராயணனுடைய பாதம் துணையாக இருக்க வேண்டும் என்று அதை நாவிலே சுமைக்கேன் என்று சொல்லிக்கொண்டு அந்த திருஏடு வாசங்களை ஹரிகோபாலன் என்ற சீடர் பிறங்கையை கட்டிக்கொண்டு வானத்தை பார்த்து கொண்டு வலதுகையில் ஆணி பிடித்து எழுத்து கூட பார்க்காமல் எழுதி முடித்த ஏடுதான் ஏழுத்திரத்து அம்மான். அந்த ஏழுத்திரத்து அம்மானை ஆரம்பத்தில் நாராயணன் தோன்றி என்னென்ன யுகங்களை முடித்தான் என்பதற்கு காரணமாக தான் அந்த ஏடு இருக்கின்றது. பாண்டவர்களுக்காக வந்து நின்றேன். அந்த பகையை முடித்திருக்கின்ற போது சாண்டவர்களாக தோன்றினார்கள். அந்த விசனத்தை கையில ஏந்தி ஆண்டவராய் நான் தோன்றி அவர்களுக்கு அருளுகின்றேன் அம்மானை என்பது அந்த ஏரணிமா என்ற சொற்கள் அப்படி போய்கொண்டே இருக்கும். அதற்கு பிறகு ஒவ்வொரு யுகங்களை முடிந்த கதை, நடக்க போகிற கதை, இனி நடந்து முடிந்து கர்மயுக பாதையுடைய சிறப்பினை மூன்று விதமாக இல்லத்தை பிரித்து நமக்கு ஐயா தந்திருக்கின்றார். இனி என்ன நடக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். இனி என்ன நடந்து முடிகிற போக போகிறது, எந்த யுகம் பிறக்கப் போகிறது என்பதையும் நாம் அறிந்து கொள்ளலாம். नारायण का अवतार आए, एक गीता हम पढ़ाने के लिए, पढ़ना आदमी पढ़ने के टाइम बैठ के माइंड में सोच के उसका रास्ता में जाने के लिए एक गीता बनाया। बारह बजे हम आरती किया, एक ही मंदिर में पांच टाइम रोलिंग किया। वो मंदिर शंकर विष्णु का नाम, विष्णु नारायण का नाम में आता है। हरे गुरु, देश दुनिया में हरे गुरु नारायण है, आदि गुरु। ये देश आने के टाइम से ये मट्टी आकाश செடி செடி புட்டு बोलता ना, बाजी चावल बच्ची सांप और जानवर, ये सब आने के पहले से हम बैठे लेकर के वो लाइन में आते हैं। हरि गुरु, आदि गुरु, मूल गुरु, हरि नारायण गुरु, अल्लाह इल्लल्लाह ईश्वर महिला। अरबी अरबी का लिंग में भगवान को अल्लाह बोलते हैं। अल्लाह बोले को भगवान, इल्लल्लाह आपको पर कोई नहीं है, ऐसा उसमें कुरान में उसे बोलते हैं अल्लाह इल्लल्लाह इरेश्वर महिल इल्लल्लाह।
तुम्हारे ऊपर कोई भगवान नहीं है, आपका नाम भी नहीं, आपको कोई देखने भी नहीं सकता है। हम आवाज करता हूँ भगवान है भगवान है करके, ऐसा अल्लाह बोलता है, वो भी मैं ही है, मैं प्रभु मैं ही है, ऐसा करके बोल रहे हैं। आप धर्म के हिसाब से इंसान आत्मा का टुकट मत करो, कोई भी धर्म रहने दो, अच्छे अच्छे धर्म में अच्छे अच्छा रास्ता से जाना है। हम सब भाई बहन बन के रहने में कोई तकलीफ नहीं है। धर्म के हिसाब से झगड़ा नहीं होना चाहिए। इंसान औरत एक इंसान, ये दोनों एक जात है भगवान का। और जात बनाया हजार साल के पहले से, इसके इसका काम करता है पेट के लिए, उसको उसका काम देख के उसका नाम रख दिया। नाम रखा चलेगा, उसका राउंड मार दिया, तुम इधर नहीं आने का, मैं उधर नहीं आने का, तुम्हारा हाथ में पानी नहीं पियेंगे, मेरा मंदिर में नहीं आने का। ये सब इंसान बनाया। ये सब स्टार्टिंग से झाड़ कैसे नीचे से खींचते ऊपर वापस झाड़ नहीं आना चाहिए, ऐसा ये वैकुंठ अवतार में अय्या आते अठारह साल बैठते राजा के सामने मरते मरते जीते, हम अपने सामने सिंहासन ज्योति का अलंकार में हमको दर्शन देता है। इसलिए अय्या का एक ही नाम शिव शिवा हरहरा हरहरा। पंचभूत अपना शरीर के अंदर, प्रपंच आत्मा अपना शरीर के अंदर। पद्मासन में बैठ के आंख बंद करके ध्यान करो। ध्यान करने के टाइम सोच लो अपना आत्मा कैसे वृद्धि होता है, हम क्या कर रहा है, ये क्या माया है, करके आपका अंदर अंदर है। आंसर क्वेश्चन डालते रहो, आंसर भगवान आपको देते रहेंगे। एक दिन, दो दिन, एक हफ्ता, एक महीना आपको रिजल्ट मिल जाएगा। और भगवान को प्रपंच आत्मा में रख के और बाबा के पीछे पागल होके उसके पैर धोना, उसको पैर पड़ना, बाबा आप नहीं कि मैंने ये झूठा है। बाबा का आए आपको बुद्धि बताने की, उसको भगवान थोड़ा प्रपंच में थोड़ा पावर दिया, वो पावर देके हमको रास्ता बता रहे हैं। वो रास्ता में हम जाने अपना जरूर है, उसके पीछे घूम के कोई फायदा नहीं। आपको भूख लगता है, आप खाना खाना पड़ेगा। बाबा आप आया मेरा भूख पेट भरेगा, बोलो एक दिन चार दिन में माफ अपने के लिए प्रपंचम पानी पीने के लिए याद करता है दस मिनट का पहले भूख और पानी पियो। भूख लगने से पहले बताता है दस पंद्रह मिनट पहले, साल हो गया खाना खा। नींद अच्छा नींद रहेगा, आपको उठेगा, बेटा लेट हो गया उठो। ये सब कहाँ उठाता है? बाबा का उठाता है क्या? आपका शरीर के अंदर भगवान आपको उठाता है टाइम टाइम।
इसके लिए आपका शरीर को भगवान मानो, आपका प्रपंच आत्मा को भगवान मानो, ये दोनों मिलके अब अब भी अय्या के सामने भगवान के हिसाब से बैठे हैं, बच्चे से छोटे से बड़े से। अपना धर्म डैडी के डैडी, डैडी के डैडी क्या धर्म के हम आपको नहीं जानते। ये जन्म में आप अच्छे, आप कोई पाप नहीं है, कुछ भी नहीं है, तकलीफ कहाँ से आ रहा है? पापा का कर्म माइनस करने के लिए आपको पैदा करता भगवान। पापा कर्म के आप आटा आप धर्म करके उसका धर्म को ये जन्म में खत्म करके जाना, फिर भी वो बेटा पापा के ऊपर कर्म कर रहा है। आपका बेटा पैदा होके आता है आपका कर्म खत्म करने के लिए, आपका बेटा भी कर्म करता है। ये लिंक जाते रहता है। लास्ट में लकवा कुछ कुछ भी शुगर, हॉस्पिटल में ऐश्वर में जोना, मरता भी नहीं जीता भी नहीं। पैसा किस तरह का बाहर हॉस्पिटल वाला, ये पूरा कुछ भी नहीं है, एक माया एक कर्म है। दान धर्म करो, उम्र को आपको उम्र से बढ़ाना को इज्जत दो। आप इधर चाय पी रहे, किधर नाश्ता कर रहा है, एक बुड्ढी बुड्ढा आ रहा है, बेटा आप भूख लगता है थोड़ा खाना खिलाओ, एक सेकंड सोच लो, उसको उम्र में हम ये लाइफ में ऐसा रहेगा हमको कौन खिलाएंगे? इसके लिए हमको नहीं चले चलेगा, आप खा के जाओ। उसमें एक सेकंड आपका भगवान आपको साथ देता है। ये स्कूल का धर्म, वीएपी वाला वीएपी को खाना खिलाते रहे वो धर्म नहीं, वीएपी वाला दान धर्म, गरीब लोग का एकदम कष्ट खाने का आदमी को कपड़ा खाना खिलाई को उसका आत्मा सौ आदमी में दस आदमी बोलेगा प्रभु तुम अच्छा रहने का, हम आनंद।
ஐயா சிவ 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 ஹர ஹர ஹரா. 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 ஐயா சிவ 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 ஹர ஹர ஹர. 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 ஐயா.
சித்தர் குடும்பங்களை வைத்து அரசாள்வதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா. பிரம்மனை அடுப்பதற்காக பூண்டனார் காவிக்கொள்ள பூச்சலங்க கொடுப்பதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா. ஆண்டியும் ஆண்டி செங்கொடி அடித்து வரும்போது அன்புள்ள பக்தர்களை ஆள் போல் தலைக்க வைப்பதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா ரகரா ரகரா சிவ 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 சிவா ரகரா ரகரா. Ayya Undu. ஜெயநாராயண் போஜன்.
ஐயா சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 ஹர. ஐயா சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 ஹர. உன்னோடு என்னாலும் உன் நாமத்தில் என் வாழ்நாளும் உன் மண் தேடி நான் வரும்போதே என் மனமெல்லாம் இன்பக் கடலாகும். உன் திருவடி அது போதும் நான் மறுபடி வரவேணும். உன் ஒரு நொடி அருள் போதும் நான் மறுபடி பிறந்தாலும். உன் ஒரு நொடி அருள் போதும் நான் மறுபடி பிறந்தாலும். ஐயா சிவ சிவ ஐயா, ஐயா ஹர ஹர ஐயா, ஐயா வைகுண்டா சரணம் வைகுண்டா. ஐயா சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 ஹர. ஐயா சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 ஹர. உன்னை தேடி வந்தேனே பொன் கோடி தந்தாயே, துணை நீயே இருந்தாயே தொடுவானம் அடைந்தேனே. கையளவு கேட்டேனே கடலளவு தந்தாயே, உன் மெய்யருளை மறவாத மெய்வரத்தை தருவாயே. எந்தன் கிளையெல்லாம் உந்தன் நிழல் தேடி வந்து சேர்ந்திடவே வரத்தை தந்திடணும். உலக கருவறையாம் சாமி தோப்புக்குத்தான் பரம்பரை எல்லாமே பவிசாய் வந்திடணும். ஐயா சிவ சிவ ஐயா, ஐயா ஹர ஹர ஐயா, ஐயா வைகுண்டா சரணம் வைகுண்டா. ஐயா சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 ஹர.